Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான sidedish recipe. Idli, dosa, chapati, puri, சாதம் எல்லாத்துக்குமே நல்ல பொருத்தமான பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இது மாதிரி சிம்பிளாக செஞ்சு பாருங்கள், கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் முந்நூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காயை பார்த்து எடுத்துக்கங்க. அதை கழுவிட்டு துணியால் தொடச்சி எடுத்துக்கங்க. இப்போ கத்திரிக்காய் எல்லாத்தையுமே இது மாதிரி நீளமான கம்பியில் சொருகி எடுத்து அடுப்பில் சுட்டு எடுத்துக்கங்க. எத்தனை சொருகி சுட்டு எடுக்க முடியுதோ அத்தனை சேர்த்துக்கங்க. நீங்கள் ரெண்டு பேட்சாக கூட கம்பியில் சொருவி சுட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரு மூணு சேர்த்துருக்கேங்க. இல்லை நீங்கள் ரெண்டு நாலும் கூட சேர்த்து நல்லா அடுப்பில் சுட்டு எடுத்துக்கங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி இது மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ கத்திரிக்காவில் ரெண்டு சைடுமே நல்லா மேல் தோல் கருகி உள்ளே நல்லா வெந்து சாஃப்டாகணும். அந்த அளவுக்கு கத்திரிக்காயை ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி இது மாதிரி சுட்டு எடுத்துருங்க. நல்லா மேல் தோல் கருகி இருக்க பாருங்கள், அதிலே கத்திரிக்காய் வெந்துடும். இப்போ எல்லாத்தையுமே இதே மாதிரியே சுட்டு எடுத்து பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். நல்லா ஆறின பிறகு இதோட மேல் தோலை உரித்து எடுத்துடுங்க. உரிக்க ரொம்ப ஈஸியாக வரும். இது மாதிரி மேல் தோலை உரித்து எடுத்து பவுலில் மாற்றிக்கங்க. கத்திரிக்காய் சுட்டு எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் அதில் சைடு செய்கிறப்ப தான் டேஸ்ட்டு சூப்பராக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். தோலே இல்லாமல் எல்லாத்தையுமே உரித்து எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இதை மேஷரால் மசிச்சு விட்டுக்கங்க. இது மாதிரி மேஷரால் நல்லா மசிச்சு விட்டுக்கங்க. கத்திரிக்காய் முழுசு முழுசாக தெரியாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிச்ச பிறகு இதில் சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு புளிக்கரைசலை மட்டும் வடிகட்டி சேர்த்துக்கங்க. நான் ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த கத்திரிக்காயில் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு மண் சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லெண்ணெயில் செய்கிறப்ப தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சது இதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே அஞ்சாறு பூண்டு பல்ல நல்லா இடித்து சேர்த்துங்க, ஒன்றும் பாதியமாக சேர்த்துட்டு இதோட ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு வர மிளகா கிள்ளி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம், கூடவே ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க.
வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் வரமிளகாலாம் சேர்த்துருக்கோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதில் மசிச்சு எடுத்து வச்ச கத்திரிக்காய் புளி கரைசலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பவுலில் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து மணமாக இருக்கும். இப்போ சரியாக ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு திறந்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியை கட் பண்ணி தூவிட்டு கலந்து பரிமாறலாம். சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே பொருத்தமான பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.